அடிசியாவோட ஒரு முக்கியமான நாள். அடிசியா இன்னைக்கு வந்து ஒரு after brand ambassador launch launch week பண்ணோம். உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அதை கொண்டு போய் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சேர்த்திருக்கீங்க. இதுக்கு ஒரு பெரிய ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அது ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை ஒட்டி இந்த வாரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட் அடிசியாவோட லேண்ட்மார்க்கில். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஆறு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஹாக்கா approval, D T C P approval, local panchayat approval, RERA approval எல்லாத்தையும் ஒரு ஆறே மாசத்துல வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டி டே ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம். நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்னைக்கு துடி இதுக்கு ரொம்ப நியர்பையாக துடியலூர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானமிக்கல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்குது. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸுக்கு வந்து நம்ம எப்பவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க, ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்க. இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான ப்ரைஸிங். ஒன் வீக் ஆஃபர் போயிட்டு இருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன் வீக்கில் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக தரணும். ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ சார் மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து எயிட் ஏக்கர்ஸுங்க சார். டூ சென்ட்ஸ்லேருந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் சென்ட்ஸ் வரைக்கும் இந்த ப்ராஜெக்டில் வேரி பண்ணி கொடுத்துருக்கோம் சார் நாங்கள்.
மொத்தம் எத்தனை சைட்டு?
ஸோ மொத்தம் இது around one hundred eighty sites பக்கம் வரும் சார் உங்களுக்கு. சார் இங்கே சேஃப்டி அது வந்து இது அவுட்டர் கிடையாது சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து இது ஒரு சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து அவுட்டரான ஏரியாவுக்கு நம்ம கொடுக்கல. மக்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் அடிக்கடி சொல்லுவேன் சார், சேஃப்டி ஒரு லேண்டு வாங்கும் போது லீகல் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, ஸ்டாச்சுட்டரி எந்த அளவுக்கு பார்க்கணும் சார். அன்அப்ரூவ்ட் பிளாட் இந்த மாதிரி இயற்கையை சார்ந்து போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்டாக நிறைய பேர் போடுறாங்க சார். நம்ம அந்த மாதிரி அடிஷனல் அன்அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம விற்கிறது இல்லை சார். இந்த மாதிரி ஏரியா போடும்போது ரொம்ப ரிஸ்க் இருக்குது சார். அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார். ஏன்னா forest N O C, mines N O C, agri N O C, அப்புறம் ஜேடி அக்ரி, அந்த மாதிரி நிறைய ஆர்டிஓ என்ஓசிஸ், இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும். இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது சார். பட் அடிசியா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த ஸ்டாச்சுட்டரி நார்ம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டாக மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சார். இந்த சேஃப்டி இல்லாமல் வாங்கினா தான் சார் பிரச்சனை. என்னைக்கு வேணா கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாமல் பண்ணும்போது பிரச்சனை இருக்கும் சார். நம்ம இந்த எல்லா ஸ்டாச்சுட்டரி நார்ம்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார் கஸ்டமர்ஸ்க்கு. அதே மாதிரி இது அவுட்டர் கிடையாது சார். நம்ம ஹில்ஸ்லேருந்து ஆஸ் பர் ரூல்ஸ் விட வேண்டியது இருக்கு சார். நம்மளை தாண்டி ஒரு பத்து பூமி இருக்கு, அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார். நம்ம இயற்கைன்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சுத்தி இருக்கவங்கள விவசாயம் பண்றாங்க சார். அந்த இயற்கையான காற்று இன்னைக்கு ரொம்ப முக்கியம் சார். இன்னைக்கு வந்து சிட்டி வந்து ரொம்ப பொல்யூஷன். இங்கிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டிரைவ்ல நீங்க துடியலூர் போக முடியும். நீங்க எல்லாம் இங்க வந்து டிராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க. Just five to ten minutes Thudiyalur sir. நமக்கு துடியலூர்ல இன்னைக்கு ஒரு பிரைசிங் பாத்தீங்கன்னா ஒரு twenty to twenty five lakhs ஆயிருச்சு. அந்த ஏரியால வாங்க முடியாத மக்கள் இன்னைக்கு ஒரு ஆஃப் the பிரைஸ்ல இங்க வாங்க முடியும். அதனால மட்டும்தான் இதை வந்து ரொம்ப ஈஸி டிரைவ், ஒரு நேச்சுரல் டிரைவ்ல கொடுக்குறோம். நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ பக்கம் ரைட் சைட்லையும் தொண்ணூ தென்னந்தோப்பு இருக்கு, லெஃப்ட்லயும் இருக்கு. இன்னைக்கு இயற்கை ரொம்ப முக்கியம் சார். இன்னைக்கு மாசு கட்டுப்பாடு இன்னைக்கு ரொம்ப ஆயிட்டே இருக்கு. நம்ம வழி பொல்யூஷன்ஸ் வெஹிக்கிள் ஜாஸ்தியாயிட்டு இருக்கனால, அதனால இந்த மாதிரி ஏரியால வாங்கும் போது ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயா நமக்கு இருக்கும் சார். நமக்கு
சார், என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் நிறையா இருக்கு சார்.
என்ஆர்ஐ நிறைய புக் பண்ணிட்டு இருக்காங்க சார். நாங்களே இந்த ஏரியா சார், என்ஆர்ஐ எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க ஏரியால வாங்குவாங்க சார்.
ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறீங்க?
காளப்பட்டி மாதிரி ஏரியால வாங்கும்போது ஒரு ஆச்சரியமா இருக்கும். பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முப்பது பிளாட், முப்பத்தஞ்சு பிளாட் புக் ஆயிருக்கு சார் இந்த ஒரு வீக்ல. அதுல என்ஆர்ஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் புக் பண்ணிருக்காங்க சார். அது உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு, வரவேற்கத்தக்கக்கூடிய இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்க பீப்புள் மெயினா ஜாஸ்தியா புக் பண்ணிருக்காங்க. ஏன்னா சிங்கப்பூர் ஒரு கிளீன் சிட்டி. அந்த மாதிரி ஏரியா நாங்கள் என்ஆர்ஐ ஆட்ஸ் ரன் பண்ணும்போது அங்கே நிறைய வாங்கிட்டு இருக்காங்க சார். ஸோ என்ஆர்ஐ வரவேற்பு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் ரொம்ப நல்லா இருக்கு சார். அடிசியா எப்பவுமே அந்த ஒ- அந்த அடிசியா ஒன்று ஆப் வச்சிருக்கோம். அந்த ஆப் வந்து என்ஆர்ஐ கோசரம் தான் நாங்கள் உருவாக்கப்பட்டோம். அப்புறம் லோக்கல் மக்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியாச்சு. இப்போ ஆப் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் இருக்கு. திருப்பி டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து லைவ் பண்றோம் சார். ஒரு ஆறு நாள் அதை ரீவேம்ப் பண்றோம் சார். ஏன்னா அடிசியால வாங்கின பிளாட்டை அடிசியால ரீசெல்லிங் பண்ணிக்கலாம் சார். அது வந்து இப்போ எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பிளாட் ஓனரா இருக்கீங்க, அதை வாங்கிட்டீங்க. இன்னைக்கு ஒரு ஒரு வருஷம் ஆயிருச்சு, அப்ரிசியேஷன் ஆயிருச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க வாங்கி விற்கணும்னு நினைக்கும் போது அதுலயே நீங்க ரீசெல்லர்னு ஒரு கேட்டகரி உள்ள போடும்போது அதுல இருக்கிற அரைச்சி ஒரு கஸ்டமரே வாங்கிக்கலாம் sir. So zero brokerage sir. யார்கிட்டயும் நீங்க தேடி போய் விற்க வேண்டியது இல்லை. அடிசியாவே ஃப்ரீயா நாங்கள் பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டோம். நீங்க ஃபோன் பண்ணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களோட போஸ்டிங்கை போட்டா கஸ்டமரே அதை விற்கும், வாங்கிக்கிறவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க சார். அப்ரூவ் மட்டும் நாங்கள் பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. ஸோ என்ஆர்ஐ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வராங்க சார் எங்க கிட்ட வாங்குறதுக்கு. ஸோ என்ஆர்ஐயோட ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப பெருசா இருக்கு சார். அடிசியாவோட டோட்டல் சேல் ஒரு சேல்ல ஆஸ் பர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல eight point five percent to nine percent N R I sales இருக்கு சார் கான்ட்ரிபியூஷன். இதை ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்துட்டு போறது துபாய் ஆஃபீஸ் போட்டிருக்கோம். இனி என்ஆர்ஐ நாங்கள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்றோம்னா N R I plays a great contribution sir. So அவங்களுக்கும் எப்பவுமே ஒரு ஆஃபர் கொடுத்து அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம் சார் நாங்கள்.
அடிஷ்னலாக என்ன பெனிஃபிட்? இந்த பார்க் எல்லாம் போட்டுருக்கீங்க சார், அது வேற என்ன?
சார், இந்த பார்க்கு அம்யூனிட்டிஸ் எல்லாம் போடும்போது பிரைஸிங் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க சார். நாங்க எந்த விதமான பிரைசிங் இன்க்ரீஸ் பண்றது இல்ல. அதான் நான் சொல்றேன் சார். அம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்றதுனாலயோ லொகேஷனை கொண்டு போறதுனாலயோ பிரைஸ் இன்க்ரீஸ் பண்றது அடிஷன் நோக்கம் கிடையாது. We make profit on floor efficiency. We make profit only by making backward integration. Customer பாக்கெட்ல இருந்து ப்ராஃபிட் எடுக்கவே மாட்டோம். Right pricing, right location, right amenities, இதெல்லாம் சேர்ந்து கரெக்டான விலையில கொடுக்கறது அடிசியாவோட speciality. That's why we stand out as a unique real estate promoter sir.
ஒரு மனை வந்து எவ்வளோ சென்ட் வருது?
Sir, அதாவது E W S one point five cent sir, maximum five point five cent sir. இது தேவையான எல்லாருக்கும் ஒரு ஆறு கமர்ஷியல் பிளாட்டும் கொடுத்துருக்கோம் ரோட் ஃபேசிங்ல. ஸோ கஸ்டமருக்கு எல்லா ஃபேசிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சார் நாங்கள். Thank you sir. இன்னைக்கு வந்து ஊடகவியல் நண்பர் அனைவருக்கும் நன்றி. இது.